கலைஞர் நூற்றாண்டு விழா சமீபத்துல நடந்தது. தமிழ் திரையுலகம் சார்பாக முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களுக்காக இந்த ஒரு நூற்றாண்டு விழாவை நடத்தியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில பல தரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதை பத்தி தான் தெளிவா இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் நூற்றாண்டு விழாவையொட்டி ட்விட்டர் பக்கத்துல நம்முடைய திமுக காரங்க எல்லாருமே மற்றும் திமுக ஆதரவு தரக்கூடிய எல்லாருமே பாத்தீங்கன்னா கலைஞர் 100 அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது பெரிய அளவுல ட்ரெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி சாத்தான் 100 அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிடுச்சு. இந்த பாஜக காரங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க, அதிமுக காரங்க, அதுக்கப்புறமா திமுகவிற்கு எதிராக இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே இந்த சாத்தான் 100 அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை யூஸ் பண்ணி ஏகப்பட்ட ட்வீட்ஸை போட்டு தள்ளிட்டாங்க. அதனாலதான் ட்விட்டர்ல இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு இந்த சாத்தான் 100 அப்படிங்கிற ஹேஷ்டேக். இந்த கலைஞர் 100 ஹேஷ்டேக்லாச்சும் திமுகவை பற்றியும் கலைஞர் அவர்கள் செய்த சாதனைகளை பற்றியும் திமுக அரசு செய்த சாதனைகளை பற்றியும் போட்டிருப்பாங்கன்னு உள்ள போய் பார்த்தா இந்த கலைஞர் 100ன்ற ஹேஷ்டேகை யூஸ் பண்ணி இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தம்பிகள் சங்கிகள் இவங்க எல்லாருமே திமுகவை பங்கமா கலாச்சிட்டு வராங்க. நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்களையும் பங்கமா கலாச்சிட்டு வராங்க. ஏப்பா டேய், உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லையாடா? உங்க மனசுல கொஞ்சம் கூட ஈரமே இல்லையா? கலைஞர் அவருடைய பிறந்த நாள்ல எக்ஸ்பிடி ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் சொல்லி ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்றீங்க. அவருடைய இறந்த நாள்ல சாத்தான் செத்தொழிந்த நாள் அப்படிங்கிற மாதிரி ட்ரெண்ட் பண்றீங்க. திமுக காரங்க யாராச்சும் அஜித் அவர்களை நோண்டுனாங்கன்னா உடனே ஐயோ அம்மா கொல்றாங்களேன்ற ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம தன தன ஏதாச்சும் ஒரு ஹேஷ்டேகை திமுகவிற்கு எதிராகவும் திமுக அரசிற்கு எதிராகவும் ஏதாச்சும் ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. ஏன்டா இப்படி பண்றீங்க? சரி, அது உங்களுக்கு திமுக மேல எவ்வளவு பாசம் இருக்கு அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமா காட்டுது. சோ அதை தூக்கி நம்ம ஒரு ஓரமா வச்சிருவோம். இப்ப நாம இந்த வீடியோல பார்க்க போறது இந்த கலைஞர் நூற்றாண்டு நிகழ்ச்சியில நடந்த மாபெரும் சொதப்பல்களை தான். இந்த விழாவுக்கு நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சோசியல் மீடியால இந்த இணையதள ஊபிஸ்கெல்லாம் பயங்கரமா உருட்டிட்டு இருந்தானுங்க. கூட்டம் நிரம்பி வழிய போகுது, வரவங்களுக்கு உட்காரத்துக்கு சேரே இல்லாம போக போகுது, நிக்க இடம் இல்லாம அவ்வளவு மக்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் உருட்டிட்டு இருந்தானுங்க. ஆனா அவனுங்க உருட்டின மாதிரி ஏதாச்சும் நடந்ததானா? அதான் கிடையாது. இந்த நிகழ்ச்சிக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா ஒண்ணு இப்போ சமீபத்துல ட்விட்டர்ல பார்த்தேன். அந்த ஸ்கிரீன்ஷாட் உங்களுக்காக எங்க சைட்ல பூரா தயவு செய்து பாருங்களேன். சினி ஷோ அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து தான் இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. டோட்டல் சேர் கெப்பாசிட்டி 50,000, ஓகேங்களா? 50,000 சேர் வந்து பாத்தீங்கன்னா அங்க போடலாம். எக்ஸ்பெக்டட் பீப்புள்ஸ் 20,000, ஒரு 20,000 பேர் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்திருக்காங்க. But people attendance 700 plus approximately, அதாவது ஒரு 700க்கும் மேற்பட்டவர்கள் மட்டும்தான் வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் peoples and some big celebrities boycotted Kalaignar.
பொதுமக்களும் சரி, பெரிய பெரிய செலிபிரிட்டிஸும் சரி இந்த நிகழ்ச்சிக்கு வரல, இந்த நிகழ்ச்சியை பாய்காட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவனுக்கு சொல்லியிருக்கானுங்க. அதுக்கப்புறமா ஒரு சில ஹேஷ்டாக் எல்லாம் போட்டு ஆல் சிஎம்டி டிசப்பாயிண்டட் அப்படிங்கிற மாதிரி இந்த சினி ஷோ அப்படிங்கிற ஐடியில போட்டிருக்காங்க. அதாவது இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவிற்கு மிகப்பெரிய நட்சத்திரங்கள் வரல, அவங்க பாய்காட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அது உண்மைதான், உண்மைதான். ஒரு ரெண்டு பெரிய ஸ்டார்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வரவே இல்லை. ஒருத்தர் தல அஜித், இன்னொருத்தர் தளபதி விஜய். அதை பத்தி நான் உங்களுக்கு பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்றேன். ரஜினி, கமல் போன்ற பெரிய பெரிய நட்சத்திரங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க. அவங்க மேடையில பேசினாங்க பாருங்க, பயங்கரமா கோயஞ்சி கோயஞ்சி பேசிக்கிறாங்க. அதிலும் இந்த ரஜினிகாந்த், கமலஹாசன், தனுஷ், சூர்யா இவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே கூச்சமா இருக்கு. ஏன்டாப்பா இப்படி பேசுறீங்கன்னு கேக்குற மாதிரிதான் இருக்குது. உண்மையிலேயே அவங்க அப்படிதான் பேசியிருந்தானுங்க. ரஜினிகாந்த் அவர்கள் எப்பேற்பட்ட ஆளு, சூப்பர் ஸ்டாரு. அவர் பேசும்போது கை தட்டுறதுக்கு கூட அங்க ஆளே இல்ல. அந்த அரங்கமே, அந்த ஸ்டேஜே பாத்தீங்கன்னா ஸ்டேஜ் கிடையாது, அங்க சேர் எல்லாம் போட்டிருப்பாங்களே, அந்த இடமே காலியா இருக்கு, வெறிச்சோடி இருக்கு. ரஜினிகாந்த் அவர்கள் பேசுறதுக்கு கை தட்டுறதுக்கு கூட ஆள் இல்ல.
வைரமுத்து மறுபடியும் ஃபோன் பண்றாரு, நீங்க வந்தாதான் படம் ஸ்டார்ட் பண்றாருன்னு சொல்றாரு ஐயா, வேற வழி இல்லை. அந்த நடிகர் வந்து சரி போட்டு அந்த வந்து அந்த ப்ரீவியூ தேட்டருக்கு போகிறாங்க. அங்கே எல்லாம் Duraimurugan sir, Veeraswamy sir, Karunanidhi sir, Stalin sir எல்லாம் உட்காந்துருக்காங்க. அங்கே நான் போகிறேன், அந்த நடிகர் பக்கத்துலேயே வந்து ஒரு சேர் வந்து காலியாக இருக்கு. அந்த நடிகர் போகிறாரு. போனா வாங்க குளிர் ஜுரம் சொன்னாங்க, சூரிய பக்கத்தில் உட்காருங்க குளிர் போயிடுவோம் சொன்னாங்க. அந்த நடிகர் ரஜினிகாந்த்.
கமல் பேசியிருந்தாரு பாருங்க. யோ கமல், சத்தியமா நீ எல்லாம் மனுஷனே கிடையாது தெரியுமா? எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம், எப்படி வேணாலும் பொழைச்சிக்கலாம், ஆனா உன்ன மாதிரி மட்டும் எவனும் வாழவே கூடாதியா. அசிங்கத்தின் உச்சம்னா அது இந்த கமல்ஹாசன் தான். ஏன் இந்த அளவு காரி துப்புறன்றதை நான் பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு நியூஸ் கார்டை பாத்துருங்க. கலைஞரும் தமிழும், கலைஞரும் சினிமாவும், கலைஞரும் அரசியலும் பிரிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கமல்ஹாசன் சொல்லுகிறாரு. இதே வாய் கமல் அவருடைய இதே கீஞ்ச வாய் தேர்தல் காலகட்டத்துல என்ன சொல்லிச்சு? கலைஞர் அவர்களை விமர்சனம் பண்ணணும்னா, கலைஞர் அவர்களை அசிங்கப்படுத்தணும்னா பெருசா நாம எதுவும் பேச தேவையில்ல, ஸ்டாலின்னு சொன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்ல, அப்படிங்கிற மாதிரி தானே இந்த வாய், இந்த கீஞ்ச வாய் சொல்லிச்சு. இப்ப பாருங்க எப்படி பேசுதுன்னுட்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் இந்த கமல் பேசியிருந்தாரு. நான் சின்ன வயசுல இருக்கும்போது கலைஞர் அவர்கள் மாதிரியே ஹேர் ஸ்டைல் வேணும்னு நான் கேட்பேன், எங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. யோ கமல், இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்கா சொல்லு? உனக்கே நியாயமா இருக்கா? அது வாயா இல்ல வேற ஏதாச்சுமா? கடந்த காலங்கள்ல திமுகவை, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை, முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களை என்ன மாதிரியெல்லாம் பேசிட்டு இப்போ இப்படி பேசிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட கூச்சா நாச்சம் எதுவுமே கிடையாதா? அடுத்து லில்லிபுட் சூர்யா. இந்த லில்லிபுட் சூர்யா இருக்கானே, இவன்லாம் சத்தியமா மனுஷ ஜென்மமே கிடையாது மக்களே, சத்தியமா மனுஷ ஜென்மமே கிடையாது. இவன் விஜயகாந்த் அவருடைய நினைவு இடத்துக்கு போயிட்டு என்ன சொல்லியிருந்தா, கேப்டன் அவர்கள் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தான். இப்போ கலைஞர் அவருடைய இந்த நூற்றாண்டு விழாக்கு வந்துட்டு என்ன சொல்றான்? கலைஞர் அவர்கள் தான் எல்லாமே, கலைஞர் அவர்கள் தான் எல்லாமேன்னு சொல்றான். அடே லில்லிபுட் சூர்யா, கித்தனா வாய்டா உனக்கு. இது கூட பரவாயில்லங்க, இவன் மேடையில பேசுற சொல்லிட்டு ஒரு சில விஷயத்தெல்லாம் பேசியிருந்தான் பாருங்க. அதை பார்த்த இந்த நெட்டிசன்கள்லாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க. இந்த சூர்யாவோட பேச்சை கேட்டு கழுவி கழுவி ஊத்துறாங்க. அப்படி அவன் என்ன பேசியிருக்கான் அப்படிங்கிறத எங்க சைட்ல பூரா தயவு செய்து பாருங்க.
கலைஞர் அவர்கள் தான். ஸோ அரசியல்ல பல மாற்றங்கள் எடுத்து வந்திருக்கிறாரு. பெண்களுக்கான சொத்துல வந்து சம உரிமையாகட்டும், இல்ல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமைகளாகட்டும்னு அரசியல்ல பல
இதுக்கு பதிலடி தரும் விதமாக சோசியல் மீடியால இருக்கக்கூடிய நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, விசிகா வன்னியரசு அவர்கள் கடந்த காலங்களை பேசின ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி சூர்யா அவர்கள் பேசின இந்த ஒரு விஷயத்துக்கு பதிலடி கொடுத்துட்டு வராங்க. அந்த வீடியோவும் போற தயவு செய்து நீங்களே பாருங்க.
கடந்த 2009 வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் வந்து போட்டியிடும்போது பொது தொகுதி கேட்டோம். பொது தொகுதி வந்து வந்து திமுக கொடுக்கல. அப்போ அவங்க சொன்னது என்ன, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்கள் எப்படி பொது வீதியில் நடக்காதீங்களோ, பொது குளத்தில் நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடல் தான் அந்த வார்த்தை. நீங்கள் வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன் அதை சொல்றேன்னா,
இந்த நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கும்.
அது கலைஞர் தான் சொன்னார்.
இத மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆனா நம்ம லில்லிபுட் சூர்யா அவர்கள் என்ன சொல்றாருன்றது பாத்தீங்களா? 2024க்கு வந்துட்டோம், இப்ப வந்தும் பொய் பொய். சோசியல் மீடியாவோட வளர்ச்சி எந்த அளவு இருக்கு, இப்ப வந்துட்டு இப்படி பொய் சொல்றாருன்னா இதுங்களோட புத்தி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. தமிழக மக்களை பார்த்தா சூர்யா அவர்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, சத்தியமா எப்படி தெரியுதுன்னு தெரியல. தமிழக மக்களை பார்த்தா என்ன இளிச்ச வாயன்கள் மாதிரி தெரியுதா? சூர்யா அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே திமுகவை தலையில தூக்கி வச்சு இந்த மக்கள் கொண்டாட போறாங்களா? மாட்டாங்க. திமுக மீது கடுமையான அதிருப்தியில தமிழக மக்கள் இருக்காங்க. அதனாலதான் இந்த நிகழ்ச்சிக்கு யாருமே பெருசா போகவே இல்லை. நிறைய திரைப்பிரபலங்கள் போல, பொதுமக்கள் பெருசா போல, யாருமே பெருசா கண்டுக்கவே இல்லை. இத்தனைக்கும் கட்சிக்காரர்களே நிறைய பேர் போல நினைக்கிறேன். எங்களுடைய கட்சியில 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்க, 2 கோடிக்கும் மேற்பட்டவர்களா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி திமுக எப்பவுமே சொல்லுவாங்க. 50,000 பேர் பார்ட்டிசிபேட் பண்ற அந்த ஒரு இடத்துல 20,000 பேர் எதிர்பார்க்கப்பட்டாங்க. ஆனா 700க்கும் மேற்பட்ட மக்கள் மட்டும்தான் வந்திருந்தாங்க. இவங்களுடைய சொந்த கட்சிக்காரங்க வந்திருந்தா கூட அந்த அரங்கமே நிரம்பி இருக்கும், அந்த இடமே ஃபுல்லா இருக்கும். ஆனா சொந்த கட்சிக்காரங்களே வரல. அப்படி இருக்கும்பொழுது சூர்யா மாதிரியான ஆட்கள் எப்படி எல்லாம் பேசியிருக்காங்க பாத்தீங்களா? இப்ப நாம அஜித் மற்றும் விஜய் அவங்கள பற்றி பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சிக்கு தலையும் சரி தளபதியும் சரி 2 பேரும் வரவே இல்லை. இந்த ஒரு இண்டிகேஷன் போதும் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். அஜித் அவர்கள் கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுது அப்பவே ஒரு சம்பவத்தை, தரமான சம்பவத்தை பண்ணியிருந்தாரு. விஜய் அவர்கள் இப்போ இத மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இவங்க 2 பேர் மேல இருந்த மரியாதை இப்ப எனக்கு இன்னமும் அதிகமாயிருக்கு. மத்த திரை பிரபலங்கள் மேல எனக்கு பெருசா எந்த விதமான அபிப்பிராயமும் கிடையாது, ஒரு மண்ணும் எனக்கு அவங்க மேல கிடையாது. ஏன்னா அவனுங்க காசுக்காக, கேவலம் காசுக்காக இது மாதிரிலாம் பண்றாங்க. சோ அதுங்களை பத்தி பேசுறதுல பிரயோஜனமே கிடையாது. பட் இந்த 2 பேரு, முக்கியமா இந்த 2 பேரு விஜய் அவர்கள் மற்றும் அஜித் அவர்கள், இவங்க 2 பேரும் வசந்துட்டாங்க. இப்போ பொதுமக்கள் சோசியல் மீடியால எழுப்பின ஒரு சில கேள்விகளை மட்டும் பார்க்கலாம். இங்க சைட்ல ஒரு நியூஸ் கார்டு ஒன்று போடுற, தயவு செய்து அதை பாருங்களேன். நவீன பிலிம் சிட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. பூந்தமல்லியில் 540 கோடி மதிப்பில் நவீன பிலிம் சிட்டி அமைக்கப்பட உள்ளது. 25 கோடி மதிப்பில் 4 படப்பிடிப்பு தளங்களுடன் MGR film city production, post production உள்ளிட்ட அனைத்து பணிகளும் 5 நட்சத்திர ஓட்டல் வசதியுடன் அமைக்கப்பட உள்ளன. கலைஞர் 100 விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. இந்த செய்தி வெளியே வந்ததுக்கு அப்புறமா பொதுமக்கள் எப்படிப்பட்ட கேள்விகள் எழுப்பியிருக்காங்கன்னா, 540 கோடி, 540 கோடி எதுக்கு இந்த திரையுலக பிரபலங்களுக்கு தண்டத்துக்கு செலவு பண்றீங்க? நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் கொடுக்க சொன்னீங்க. நீங்க ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா இப்ப 1000 ரூபாய் தான் தரீங்க. தேர்தல் காலகட்டத்துல அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய்னு சொன்னீங்க. ஆனா இப்போ தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய்னு சொல்லியிருக்கீங்க. மழை வெள்ளம் புயல் வந்த காலகட்டத்துல நிவாரண நிதி கேட்கும் போது மத்திய அரசு காசு தரல, மத்திய அரசு நிதி தரலன்னு சொன்னீங்க. இப்போ இந்த தமிழ் திரையுலகம் எடுக்கக்கூடிய டப்பா படங்களுக்கு எதுக்கு 540 கோடி ரூபாய் ஒதுக்குறீங்க? இது யார் வீட்டு காசு? நாங்க கட்டுற வரி பணத்தை எதுக்கு தண்டத்துக்கு இத மாதிரி செலவு பண்றீங்க, கண்டவனுங்களுக்கெல்லாம் செலவு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் சோசியல் மீடியால கேள்விகளா எழுப்பிட்டு வராங்க. அப்புறமா இந்த ஒரு மீம் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருந்தது. டிடிஎஃப் வாசனுக்கு வந்த கூட்டம் கூட கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு வரவே இல்லையே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு சோசியல் மீடியால இருக்கக்கூடியவர்கள்லாம் பயங்கரமா திமுக போட்டு கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய கமல் அவர்கள் அவர் போட்டிருந்த அந்த ட்ரெஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை பயங்கரமா ஷேர் பண்ணி கமல் அவர்களை போட்டு கலாய்கலான்னு கலாய்ச்சி கீச்சி தள்ளிட்டு வராங்க. இவன் லுங்கி கட்டின்னு வந்துக்கிறானா, இல்ல பாவாடை கட்டின்னு வந்துக்கிறானா, இல்லைன்னா ஜமகாலத்தை தூக்கி சுத்தின்னு வந்துக்கிறானா, பாக்கிறதுக்கே பைத்தியக்காரமா இருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி கமல் அவர்களை போட்டு கலாய்ச்சிட்டு வராங்க. இப்போ தினமார்கார பண்ண சம்பவத்தை பார்க்கலாம். இங்க சைட்ல போடுற தயவு செய்து பாருங்க. சொதப்பலாக நடந்து முடிந்த கலைஞர் நூற்றாண்டு விழா. சென்னையில் திரைத்துறையினர் நடத்திய கலைஞர் நூற்றாண்டு விழா ஒரே சொதப்பல், சரியான திட்டமிடல் இல்லை, கூட்டம் இல்லாமல் காலி சேர்களுடன் விழா அரங்கேறியது. நடிகர் சங்கம் பெப்சியின் 24 யூனியன் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் மைக் லைட் கூட சரியாக ஏற்பாடு செய்யவில்லை என்று திரைத்துறையினர் புலம்பல். இன்னொரு நியூஸ் கார்டு வச்சிருக்கேன், இதையும் பாருங்க. கலைஞர் நூற்றாண்டு விழா ரஜினி பேசும்போது கூட்டமே இல்லை. சென்னையில் நடந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவில் ரஜினி பேசும்போது கூட முக்கால்வாசி மைதானம் காலியாக காணப்பட்டது. விழாவில் ரஜினி, கமல், சூர்யா, தனுஷ் தவிர மற்ற பிரபல நடிகர்கள், இசையமைப்பாளர்கள் இளையராஜா, ஏ ஆர் ரஹ்மான் என எவரும் இல்லை, யாருமே இல்லை. இந்த தினமரக்காரன் எப்படா சான்ஸ் கிடைக்கும் திமுக போட்டு கலாயலாம் சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தான் போல.
வச்சு செஞ்சிட்டான். கடைசியாக சோசியல் மீடியால பரவலா பேசப்பட்ட விஷயத்தை மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீட் ரத்துன்னு சொன்னீங்க, அதுலயும் ஃபெயில் ஆயிட்டீங்க. சனாதன ஒழிப்புன்னு சொன்னீங்க, அதுலயும் ஃபெயில் ஆயிட்டீங்க. பேனா சிலைன்னு ஒண்ணு சொன்னீங்க, அதுலயும் ஃபெயில் ஆயிட்டீங்க. கீழாம்பாக்கம் பேருந்து நிலையம், அதுலயும் ஃபெயில் ஆயிட்டீங்க. இப்போ கலைஞர் 100 நிகழ்ச்சியும் ஃபெயிலியரு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிட்டு வராங்க. கடைசியாக இதுக்கப்புறமா என்னுடைய எல்லா வீடியோஸ்களுமே கடைசியா ஒரு விஷயத்தை ஆட் பண்ண போற மக்களே, அது என்னன்னா கமெண்ட் ஆஃப் the டே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் ஆட் பண்ண போறேன். இதுல பாத்தீங்கன்னா பெஸ்டான கமெண்ட்ஸ் என்னவோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் உங்களுக்கு காட்ட போறேன். நீங்க நினைக்கிற மாதிரி என் சேனல்ல என்னோட வீடியோஸ்க்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது. சோசியல் மீடியால இந்த ட்விட்டரு, ஃபேஸ்புக் இத மாதிரி இடங்கள்ல பார்த்த பெஸ்ட் கமெண்ட்டை தான் உங்களுக்கு நான் காட்ட போறேன். மற்ற சேனல்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, அவங்க சேனலுக்கு அவங்களோட வீடியோஸ்க்கு வந்த கமெண்ட்ஸை கமெண்ட் ஆஃப் the டே இல்லைன்னா பெஸ்ட் கமெண்ட் அப்படி மாதிரி போட்டு நீங்க பார்த்திருப்பீங்க. பட் நம்ம சேனல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இல்லையா, நம்மளுடைய கமெண்ட்ஸே எடுத்து நம்ம போட மாட்டோம். மற்ற இடங்கள்ல கிடைச்ச பெஸ்ட் கமெண்ட் என்னவோ அது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் உங்களுக்கு இதுக்கப்புறமா காட்ட போறேன். இதுக்கப்புறமா வர ஒவ்வொரு வீடியோலுமே இத மாதிரி பெஸ்டான கமெண்ட் உங்களுக்கு நான் காட்ட போறேன். இன்னைக்கு நாம ஃபர்ஸ்ட் பார்க்க போற பெஸ்ட் கமெண்ட் என்னன்னா இதுதான். இவரு நம்முடைய தேவேந்திரன் பழனிசாமி அவர்கள். இவரு ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தாரு, ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. கலைஞர் கருணாநிதியின் வசனத்தில் உங்களுக்கு மிகவும் பிடித்தது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியோட மக்கள்கிட்ட கேள்வி கேட்கிற சொல்லிட்டு இப்படி ஒரு ட்வீட்டை நம்முடைய தேவேந்திரன் பழனிசாமி அவர்கள் போட்டிருந்தாரு. இதுக்கு வந்த கமெண்ட் தான் பெஸ்ட் கமெண்ட். அது என்னன்னா செம்பியன் அப்படிங்கிற ஒருத்தர் கமெண்ட் பண்ணிக்கிறாரு. ஐயோ ஐயோ கொல்றாங்களே அப்படிங்கிறது தான் அப்படி மாதிரி போட்டு வச்சுக்கிறாரு. இவரு நாம் தமிழர் கட்சி இல்லைன்னா தமிழ் தேசியம் பேசுறவர் நினைக்கிறேன். இதெல்லாம் தேவையா தேவேந்திரன் பழனிசாமி அண்ணா? நீங்க மட்டும் சும்மா இருந்திருக்கலாம். நீங்க கலைஞர் அவர்களுக்கு நான் முட்டு கொடுக்குறேன், திமுக நான் முட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்படி நீங்க மேலும் மேலும் அசிங்கப்படுத்துறீங்க. ஸோ இதுக்கப்புறமா தயவு செய்து இது மாதிரியான ட்வீட்ஸ், இது மாதிரி போஸ்ட், மக்கள் கிட்ட கருத்து கேட்கிற சொல்லிட்டு வரலாம் போடாதீங்க. இது மாதிரிதான் கமெண்ட் பண்ணி வைப்பாங்க. ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.